ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, என் மடியில் உள்ள தீபத்தை யாராலும் தொட்டுவிட முடியாது. ஆனால் என் பிள்ளையாக இருக்கும் நீ தொடுவாய் பிள்ளையே. ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுகின்றாய்? உன் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகின்றது. என் மேல் இவ்வளவு அன்பா? என் ஆலயம் வருகிறாய், தீபம் ஏற்றுகின்றாய். உன் பிரார்த்தனைகளை கூற கூட உன்னால் முடியவில்லை. என் அழகை கண்டு என்னை உச்சி முதல் பாதம் வரை உன் கண்களால் ஆராதனை செய்து உன் கண்ணீரை எனக்கு காணிக்கையாக தருகின்றாய். உன் உள்ளம் அறிந்தவன் நான். உன் வாழ்வுக்கு தேவையானவைகளை தேவையான நேரத்தில் நான் தருகின்றேன் பிள்ளையே. என்னிடம் வந்து சரணடைந்து விட்டாய், பிறகு என்னடா உனக்கு கவலை? என் தந்திரத்தால் உன்னை நான் என் வசமாக்கி கொண்டேன். உன் கண்ணீர் அது வெறும் கண்ணீர் அல்ல. உன் உயிர் கலந்த ஆன்மாவை நான் பெற்று கொண்டேன். உனக்கு அதற்குரிய பரிசை விட விலை மதிப்பற்ற இந்த வாழ்க்கையை உனக்கு நான் தருகின்றேன். உன் வாழ்க்கையில் சில காரியங்கள் தாமதமாக நடைபெறும். அது ஏனென்றால் உன் வாழ்க்கையை நல்ல விதமாக வடிவமைக்க நான் செய்யும் செயல்தான் பிள்ளையே. எதுவும் சீக்கிரமே நடக்க வேண்டும் என்று உன்னை நீ துன்பப்படுத்திக் கொள்ளாதே. நேர்மறையான எண்ணங்களோடு உன் நம்பிக்கையை பிடித்துக்கொள் பிள்ளையே. சரியான காலமும் நேரமும் வரும்பொழுது உனக்குரிய அனைத்தையும் உன்னிடம் நான் ஒப்படைப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன் எண்ணத்தை உன்னுடைய குறிக்கோளில் வைத்துக்கொண்டு உன்னால் முடிந்தவற்றை தினமும் முயற்சி செய். நிச்சயம் வாழ்க்கை எப்போதும் நீ எதிர்பார்க்கும் வடிவில் வராது. ஆனால் உன் உள்ளம் நம்பிக்கையுடன் உன் முயற்சி நிச்சயத்துடன் இருக்கும் இடத்தில் நீ அதை மாற்ற முடியும். வீழ்ச்சிகளால் சோர்வடைவதற்கு பதிலாக உன் முயற்சியில் நிலைத்திரு பிள்ளையே. நீ எதிர்பார்த்தபடி மாற்றும் சக்தி உன் கைகளில் உள்ளது. முயற்சியே உன் விதியை எழுதும். ஆகையால் உன் முயற்சிதான் உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை உருவாக்கும் தீபம். நீ முயற்சி செய். நான் உன்னுடன் இருந்து உன் பாதைகளை ஒளிர செய்கின்றேன். என் மடியில் இருக்கும் தீபம் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். ஓம் முருகா.